liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராமசுப்ரமணியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் அசீஸ்.
டெல்லியில் அமித்ஷா அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திச்சுட்டு வந்தார். சந்திச்சுட்டு வந்த உடனேயே அமித்ஷா அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதின்னு சொல்லி ஒரு ட்வீட் போடுறாரு, ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டுடைய மக்கள் நலனை தான் பேசினேன் அப்படிங்கிறாரு. அதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலே நன்றி சொல்கிறாரு. அதாவது தமிழ்நாட்டு மக்கள் நலனை பற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருந்தார்னா அதுக்கு மிகப்பெரிய நன்றி அப்படிங்கிறாரு. இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு. நீங்கள் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து பேசியிருக்கிறீங்க. நீங்கள் சந்தித்த நோக்கம் என்ன? அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழக அரசியல் பரபரப்பு, அதிமுக எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா சந்திப்பு, இதெல்லாம் நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
நன்றி மிஸ்டர் அசீஸ். அதாவது முதல்ல நான் முதல்வரை சந்தித்ததை பற்றி பேசுகின்றேன். மூணு விஷயத்துக்காக பார்த்தேன். ஒன்று, அவருடைய பிறந்த நாள் மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி. அன்னைக்கு நான் நேராக போய் பா அவரை பார்த்து வாழ்த்து சொல்லணும் நியாயமாக பார்த்தா. ஆனாலும் என்னால் அந்த கும்பல், அவரை பார்க்கறதுக்கு பெரிய கும்பல், தொண்டர்படை, விஐபிஸ் எல்லாரும் வந்துட்டு இருப்போம். அந்த சமயத்தில் இந்த கும்பலில் என்னாலலாம் போக முடியாது. என்னுடைய உடல்நிலை சரி கிடையாது. ஏன்னா என்னோட லங் அப்போ ஆப்ரேஷன் ஆனதுலேருந்து I have become pretty weak. அதனால் அது முடியாது ஒரு விஷயம். ஆனாலும் அவரை நான் நேராக பார்த்து என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஒன்று. ரெண்டாவது, நம்ம தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட் ஃபென்டாஸ்டிக் பட்ஜெட். திரு ஜெயரஞ்சன் அவர்கள் எக்கனாமிக் சர்வே மிக சிறப்பாக தயார் செஞ்சிருந்தார். அதற்காக அவரை நான் பாராட்டினேன், நண்பர் ஜெயரஞ்சனை. அதே போல் இந்த பட்ஜெட்டு மிக சிறப்பான ஒரு பட்ஜெட்டு, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கக்கூடிய வகையில். அதுவும் குறிப்பாக ஏதோ தெரியாதனமாக நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த கடன் ரொம்ப வாங்கிட்டாங்க, தமிழ்நாட்டை கடலில் அழித்தாங்க, இதெல்லாம் வந்து அபத்தமான பேச்சு. மிக சிறப்பான ஒரு பட்ஜெட். அதற்காக என்னுடைய ஒரு as a student of economics I want to really thank our honourable chief minister. அது ரெண்டு. மூணாவது, நாட்டையே ரொம்ப பயமுறுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டீலிமிட்டேஷன் ப்ரொபோசல் பை பிஜேபி. அதாவது நாம் வந்து பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணினோங்கிறதுக்காக நமக்கு பீனலைஸ் பண்ணக்கூடாது, நம்ம பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடாது, நம்மளை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு பதிலாக டெப்ரிகேட் பண்ணிட்டு இருக்காங்க, இது தவறானது அப்படிங்கிற மாதிரி தான் முதல்வர் அவர்கள் பேசியிருக்கின்றார். அதை நான் பாராட்டணும்னு மனசார நினைச்சேன். அதை பற்றி நான் பல தொலைக்காட்சிகளையும் பேசியிருக்கின்றேன். அதனால அதையும் பாராட்டுவதற்கு இந்த மூணு இஷ்யூக்காக நான் வந்து நம்முடைய முதல்வர் அவர்களை பார்த்து நேரிலேயே நேரடியாக பார்த்து பேசணும்னு நினைச்சேன். I am very thankful to Chief Minister for giving me an opportunity to meet with him and then convey my views on these issues. That's it. அவ்வளோதான், அதுதான் பர்பஸ். சரி, இது நீங்கள் ஒன்று விடுங்க.
இது இது நான் இந்த இஷ்யூ தாண்டி ரெண்டாவதாக நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க.
அமித்ஷா அவர்களை சந்திச்சுட்டு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவர்கள் கூட்டணி உறுதிங்கிறாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்குங்கிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதுவரைக்கும் சொல்லவே இல்லை, கூட்டணி பற்றியும் பேசலை, தமிழ்நாடு மக்கள் நலன் சார்ந்து தான் பேசுகிறேன் அப்படிங்கிறாரு. முதலமைச்சர் வந்து அதற்கு நன்றி தெரிவிக்கிறாரு சட்டமன்றத்தில். இந்த விவகாரங்களை எப்படி பார்க்குறீங்க?
அது நம்ம முதல்வர் ரொம்ப அழகாக பேசுகிறாரு, அதெல்லாம் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ரொம்ப தெளிவாக தன்னுடைய கருத்துக்களை சொல்றதுல அது ரொம்ப இது படாடமான பேச்செல்லாம் கிடையாது, தெளிவான பேச்சு, சிறப்பான செய்தியாக அவர் பேசியிருக்கின்றார் என்பது ரொம்ப மகிழ்ச்சியானது. இது ஒரு விஷயம் சார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தார் திரு இபிஎஸ் அவர்கள், அவங்க கட்சியை சேர்ந்தவர்கள் தான். அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, பிஜேபியோட ஒட்டோ உறவோ கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் கிடையாது, போன எலெக்ஷன்லையும் இல்லை, இப்போ அடுத்த எலெக்ஷன்லையும் கிடையாதுங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரா இல்லையா? ஆனால் இப்போ மா மாற்றம் வந்துடுது. ஏன்னா இவர் என்னதான் பேசினாலும் கூட மைனாரிட்டி ஓட்ஸை வாங்கிடலான்னு பார்த்தாரு பிஜேபி கழட்டி விட்டுட்டு. அந்த அந்த அதுக்கெல்லாம் மக்கள் செவி சாய்க்கவில்லை, மைனாரிட்டி ஓட்ஸ் எல்லாம் அவருக்கெல்லாம் போய் சேரல. ரெண்டாவதாக அவருக்கு இப்போ நிறைய சங்கடங்கள்லாம் இருக்குது. அவங்க கட்சியை சேர்ந்தவர்கள் நிறைய பேருக்கு இந்த income tax raid, various cases pending, C B I இப்படிங்கிற மாதிரி இஷ்யூஸ்லாம் நிறைய ஓடிட்டு இருக்கு. ஆகவே அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறது? இப்போ பிஜேபி இல்லாமல் அவங்களோட ஒரு நல்ல சுமூகமான உறவு இல்லாமல் எப்போ பார்த்தாலும் பிரச்சனையோடய இருக்கிறது நம்முடைய வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கட்சிக்கு நல்லதாக இருக்காதுன்னு சொல்லிட்டு he has taken a decision. அதனால பிஜேபியோட டெஃபினட்டாக கூட்டணி, அதை தான் அவர் பேசுகிறார். அதை வந்து இப்போ இப்போ நான் வந்து தமிழ்நாட்டை நலனை பற்றி பேசுறதுக்காக போனேன். ரைட், அவர் ரெண்டு மூணு இன்னும் சொல்கிறார், அவர் ரெண்டு மொழி கொள்கைங்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு தம்ம நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் அப்படின்னு நான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறார். அது சொன்னாரா சொல்லலையா தெரியல. ஒரு ஒரு விஷயம் நன்றாக தெரிகிறது, கூட்டணி என்பது ரொம்ப, அது for the first time A D M K தலைவர் பொதுச் செயலாளர் போய் திரு அமித்ஷாவை சந்தித்து சந்தித்த பிறகு திரு அமித்ஷா அவர்கள் ஒரு ட்வீட் போடுறாரு. அது என்ன போடுறாரு? என்டிஏ கூட்டணி வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆட்சி அமைக்குங்கிற மாதிரி பேசுகிறார். அப்போ mentally he is prepared to have an alliance for governance அப்படிங்கிற மாதிரி அவர் வந்துட்டார். அவர் இனிமேல் தனியெல்லாம் ஒன்றும் பண்ண தனியாக அவர்னால பண்ண முடியாதுன்னு. அதாவது எனக்கு ரொம்ப வருத்தம் சார். அதாவது இந்த கட்சி எவ்வளவு மோசமாக போயிடுது பாருங்க. இன்னும் அடுத்து இன்னும் ரெண்டு ஒன்னா ஒன் ஆர் டூ எலெக்ஷனுக்கு அப்புறம் அந்த கட்சி கம்ப்ளீட்டாக காணாம போயிடுது. ஏன்னா பிஜேபியினுடைய செயலாக்கங்கள்லாம் அப்படிதான் இருக்குது. அந்த ஒரு ஒரு கட்சியோட சேர வேண்டியது அதை கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி தான் தான் வந்து எமர்ஜி ஆகி வந்துட வேண்டியது, அந்த கட்சியை ஒழிச்சிட வேண்டியது. இப்போயே ஆல்ரெடி அது அதெல்லாம் நிறைய பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஆரம்பித்த அந்த சீரழிவு ஏடிஎம்கேக்கு இந்த பிஜேபியினோட சேர்ந்ததுனால அது ரொம்ப மோசமாக போயிடுது. இப்போ இப்போ தொடர்ந்து அதை இவங்க ஆட்சியில் வரணும், இப்போ இப்போ கூட்டணி ஆட்சியும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு அவர் வந்துட்டார் அவர்.
பொது எதிரி திமுக, ஒரே எதிரி திமுக, திமுகவை தவிர மற்ற யாரும் எங்களுக்கு எதிரி இல்லைங்கிறாரு.
ஆகவே அதான் சார், அதான் நான் தப்புன்னே சொல்லலையே சார்.
சரியான பார்வை தான் அது.
ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எதிரிங்கிறது டி டிஎம்கே தான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் பிஜேபியோட ஒட்ட உறவோ கிடையாது அப்படின்னு யார் சார் சொன்னது? மோடியா டாடியான்னு கேட்டது யார்? மோடியா அல்லது லேடியான்னு கேட்டது யார் சார்?
இல்லை, அவங்க எல்லாரும் சேர்ந்து கூட்டு போய் தான் அமித்ஷா பார்த்துட்டு வந்திருக்கிறாரு.
ஆ நான் அதுல அதுல என்னன்னா பியூட்டி இப்போ எல்லாரும் சேர்ந்து டாடின்றாங்க, இரும்பு மனிதன்றாங்க. தமிழ்நாட்டின் இரும்பு மனிதர் எடப்பாடி அவர்கள், அகில இந்திய அளவில் இரும்பு மனிதர் திரு அமித்ஷா அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு புதுசு புதுசாக இப்போ ஆரம்பிச்சோம். இனிமே சரணாகதி ஓப்பனாக நடக்கும். எல்லாரும் குனியறதுன்னா இந்த அளவுக்கு அந்த அளவுக்கெல்லாம் குனிய மாட்டாங்க. அந்த அளவுக்கு கடுமையாக குனிந்து காலில் விழுந்து அவருடைய ஆசையை பெற்று நீங்கள் இல்லைன்னா இந்தியாவே இல்லைங்கிற மாதிரி என்னென்னவோலாம் பேச போகிறாங்க. இன்னும் இப்போதான் நம்ம வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ பேச ஆரம்பிக்கிறது இன்னும் அஃபிஷியல் ஏடிஎம்கே சேர்ந்த சிலர்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க, எஸ் கூட்டணி ஏடி பிஜேபியோட இருக்கின்றது இல்லையா? இன்னைக்கு அசம்பிளிக்கு வெளியில் நின்று சில பேர் ஏடிஎம்கே எம்எல்ஏஸ் அவங்கெல்லாம் பேசுனாங்களா இல்லையா? ஆகவே அது உறுதி சார். இன்னும் என்ன சொல்ல போனால் எவ்வளோ சீட்டுங்கிறது அது பார்கே பார்கெனிங் ஆகிட்டு இருக்கு. There is a bargain bargaining that's going on அப்படின்னு பா கேள்விப்படுறோம். அதில் நூற்றி எழுபது சீட்டு ஏடிஎம்கேக்கும் அறுபத்தி நாலு சீட்டு மற்ற கட்சிகளுக்கும். அதில் ரெட்டை இலக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து பேர் பத்து இல்லை பத்து எண்ணிக்கைக்கு மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜக, பாமக, தேமுதிக இவங்க மூணு பேருக்கும், மற்ற க பேருக்கெல்லாம் ஒன்று ரெண்டு அப்படிங்கிற மாதிரி விநியோகம் பண்ண போகிறாங்க. இதுதான் அவங்களுடைய பேச்சு. ஆகவே அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த மாதிரி ஒரு மாறுதல்கள்லாம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது, வேகமாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது திரு அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கி டெல்லிக்கு போயிருக்கார். அவருக்கு அவருக்கு என்ன டெல்லியில் சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து இந்த கூட்டணிக்கு ஒத்துக்கலைன்னா நீங்கள் வே நாங்கள் என்ன சொல்கிறோமோ நீங்கள் அந்த வேலையை இனிமேல் உங்களுக்கு கொடுக்க மாட்டோம், நீங்கள் வந்து பிரசிடென்ட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, வேறு ஏதாவது ஒரு உங்களுக்கு பொசிஷன் ஏதோ சூட்டபுளாக கொடுத்து உங்களை உட்காந்து வச்சுருவோம், இனிமேல் நீங்கள் தமிழ்நாட்டு அரசியலில் தலையிடாதீங்க அப்படின்னு திரு அமித்ஷா சொன்ன சொன்ன சொன்னதாகவும் அல்லது சொல்ல போவதாகவும் நம்ம விஷயங்களாக கேள்விப்படுறோம். ஆகவே
இல்லை, அந்த சிக்கல் அந்த இடம் எப்படி சமாளிப்பாங்க பாஜக? அதாவது அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் ஒத்து வரல, ஆனால் ஒரு வெற்றி வேணும்னா எடப்பாடியை ஏற்றுக்கணும், ஆனால் அண்ணாமலையை விட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிற நிலையில பாஜக எந்த நிலைக்கு வரும்? அண்ணாமலை பேச்சை கேட்குமா, எடப்பாடி பேச்சு?
சூட்டபிள் பொசிஷன் நான் தான் சொன்னேனே சார். அது ஒரு ஒன்று பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயத்தை அப்ரிஷியேட் பண்ணோம் சார். அவங்க வந்து ரொம்ப கேவலமாக யாரையும் தன்னுடைய அஃபீஷியல்ஸும் ட்ரீட் பண்ண மாட்டாங்க. டெஃபினட்டாக அது மாதிரிலாம் ட்ரீட் பண்ண மாட்டேன். இப்போ முருகன் அவர்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. தப்பி தப்பி தவறி ஏடிஎம்கேவுடைய ஆசீர்வாதத்தினால அனுகிரகத்தினால நாலு பேர் பிஜேபி எம்எல்ஏஸ் வந்தாங்களே ஒழிய இவருடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் கூட அவரை தூக்கி மன்ன ஏதோ எம்பியாக ஆக்கி ஒரு ஸ்டேட் மினிஸ்டராக சென்ட்ரலில் ஆக்கிட்டுருக்காங்களா இல்லையா? அதே மாதிரி தாமரை மலை மலர் செய்தே தீர்வேன் தீர்வேன் தாமரை மலர்ந்து விடும் அப்படியாகும் முடியாகும்னு எப்போ பார்த்தாலும் முழங்கிட்டே இருப்பாங்க doctor Tamilisai. But her contributions are zero. அவங்களால ஒன்றும் ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி ஒன்றுமே ஜெயிக்க முடியல. ஆனாலும் கூட அவங்கள அவன் அவமானப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு தெலுங்கானாக்கு கவர்னர், பாண்டிச்சேரிக்கு லெப்டினன்ட் கவர்னர் அப்படிங்கிற மாதிரி போட்டு ஏதோ அவங்கள ஓரளவு டீசெண்டாக ஹேண்டில் பண்ணிட்டாங்க. அதற்கு பிறகு அவங்களுக்கு ஆசைப்பட்டுன்ட்டு நான் மறுபடியும் தீவிர அரசியலில் குதிக்கணும் அப்படின்னு அந்த வேலையெல்லாம் ரிசைன் பண்ணாங்க. கவர்னர் போஸ்டை ரிசைன் பண்ணது அவங்க அவங்களா ரிசைன் பண்ணது தான் அது. ஆகவே அந்த மாதிரி ஏதோ ஒரு அவங்க அவங்களுக்கு ரீசனபிளாக அகாமடேட் பண்ணுறாங்க. அது மாதிரி திரு அண்ணாமலை அவர்களுக்கும் ஏதோ ஒரு தேசிய செயலாளர் அந்த மாதிரி ஏதோ ஒரு பொசிஷன் ஏதோ ஒன்று கொடுத்து அகாமடேட் பண்ணிடுவாங்கன்னு தான் நான் நம்புகிறேன்.
ஜெய ஜெயலலிதா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் கொஞ்சம் காட்டமான விமர்சனத்தை அண்ணாமலை முன்வைத்தார். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அடிபணிந்து போகக்கூடிய சூழல், அவர் பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு சூழல் வருது இல்லையா? அது நடப்பாரா கேட்டு?
இல்லை சார், அவருக்கு தமிழ்நாட்டுக்கு த அரசியலில் அவருக்கு வேலை இல்லைன்றேன் நான். இப்போ டெஃபினட்டாக அவர் பேசின பேச்சுக்கெல்லாம் ஏடிஎம்கேல கொந்தளிச்சு போயிருக்கணும். அது அது பாவம், அந்த கட்சி ரொம்ப முடங்கி போன கட்சியாயிடுது. ஒரு ரொம்ப வருத்தமான சமாச்சாரம். அம்மையார் ஜெயலலிதாவை பற்றி ரொம்ப மோசமாக பேசினது, அண்ணாதுரையை பற்றி பேசினது, அந்த ஊழல் கட்சி ஏடிஎம்கேலாம் கடுமையான விமர்சனம்லாம் பண்ணினது, இதெல்லாமும் அவங்க கல்ப் பண்ணிட்டு தான் மறுபடியும் போகிறாங்க. ஆனால் I think அண்ணாமலையும் இவ இவரும் ஒன்றா சேர்ந்து பயணிப்பதுங்கிறது ரொம்ப கஷ்டம். திரு இபிஎஸ் அவர்களும் பயணிப்பதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆகவே அவரை இந்த தமிழ்நாட்டு அரசியலேருந்து அப்புறப்படுத்திடுவாங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் இங்கே அவர் தலைவராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அல்லது நான் கூட்டணின்னு சொல்லியாச்சு, இதுமாதிரி நீங்கள் ஏதாவது வாயை திறந்து பேசினீங்கன்னா பெரிய பிரச்சனை வந்துடும், நீங்கள் ஒத்துக்கிறதுனா ஒத்துங்க, இல்லைன்னா வேற ஏதாவது பொசிஷன் தரோன்னு சொல்லிட்டு அதுக்காக தான் இப்போ அவரை கூப்பிட்டு பேசுறதுக்காக அவர் இப்போ டெல்லி போயிருக்கார் திரு அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு நினைக்கிறேன். ஆகவே ஒட்டுமொத்தமாக இதுதான் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். இப்படிதான் நான் ஃபீல் பண்ணுறேன். தமிழ் ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் சரணாகதி ஜாமுன்னு பண்ணிட்டாங்க. அவங்களுடைய புகழ் புகழ்ச்சியெல்லாம் பாருங்களேன். மோடி எங்கள் டாடின்னு முன்னாடியே பேசின ஒரு அந்த கட்சியில் முன்னாள் அமைச்சர் அவர் இருக்கார்.
இப்போ வந்து இரும்பு மனிதர்னு பட்டம்லாம் கொடுத்துட்டாங்க. இனிமே வந்து நான் நான் அப்புறம் அப்படியே நகமும் சதையும் போல நாங்கள் பிரிக்க முடியாதவர்கள், பிரியக்கூடாதவர்கள் அப்படி இப்படி எப்பயா பேசுவாங்க. இனிமேல் மோடியை போல உலக தலைவர் யாருமே கிடையாதுன்னு அந்த மாதிரி புகழ்ச்சி இன்னும் என்னென்னலாம் முடியுமோ அதெல்லாம் புகழ்ந்துட்டு இருப்பாங்க இன்னைக்கு ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக. ஆனால் ஒன்னே நான் சொன்னேன் சார், என்னுடைய அரசியல் நோக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது டிஎம்கேக்கு அந்த கூ கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்க ரொம்ப சாலிடாக இருக்காங்க. அது ஒரு கொள்கை கூட்டணியாக இருப்பதன் காரணமாக இவங்க மறுபடியும் சேர்ந்தனால மக்கள்லாம் ஏற்றுப்பாங்க. ஏன்னா நான் ஒண்டி சொல்லலை சார், இது இந்த ஹிந்துவோட எடிட்டோரியல் எடுத்து பாருங்க. அதில் அவங்க ரொம்ப தெளிவாக அந்த ஹிந்து பேப்பர் அவங்க எடிட்டோரியல் இதை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா, இந்த மாதிரி ஒரு நாடகம் நடக்கின்றது, ஆடிய நாடகம் முடியவில்லை ஒரு நாள் இல்லைங்கிற மாதிரி இந்த நாடகங்கள்லாம் இன்னும் முடியவே இல்லை. ஆகவே மாற்றி மாற்றி இதோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சேஞ்ச் ஆஃப் ஸ்டான்ஸ் எல்லாம் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். D M K is pretty strong with all its alliance partners. அவங்க வந்து கொள்கையோடு இருக்கக்கூடியவர்கள். ஆகவே என்னதான் இவங்கெல்லாம் குட்டிகரணெல்லாம் போட்டாலும் கூட, கஜகர்ணான்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் போட்டாலும் கூட அவங்க அவங்க ஏடிஎம்கே, பிஜேபி, பாமக அவங்கெல்லாம் வெற்றி பெறுவது என்பது கஷ்டம் சார். அதாவது இப்போ பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைப்பதங்கள்லாம் முடியாது. ஏதோ ஜெய இதாக சில இடங்கள்லாம் ஜெயிக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. பட்டு அந்த கூட்டணி வெற்றி பெறவே வராது. டிஎம்கே கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி சார். Thank you.